Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இது ஒரு இரவு நேரத்தில் செம்ம சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா, நம்ம பருப்பு போலி தானே நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் இப்போ நான் செய்ய போகிறது வந்து மேங்கோ போலி. பாருங்க, உங்கள் முன்னாடி வந்து ரெண்டு மேங்கோஸ் வச்சுருக்கேன் நான். இதில் வந்து நான் போலி செய்யலாமா, அது எப்படி செய்யலாம், அது அதுக்கு என்னென்ன பொருள் வேணும், என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்று போய் பார்க்கலாமா? செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். தட்டே காலி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று கூட ரெண்டு கூட மூணு கூடன்னு சொல்லிட்டு குழந்தைங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ மேங்கோ போலி செய்யறதுக்கு ரெண்டு மாம்பழம் நல்லா கனிஞ்ச மாம்பழமாக எடுத்துருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கும் இது. இந்த மாதிரி மாம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாம்பழம் எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ணுறீங்க, பாதியாக நம்ம வந்து அப்படியே கட் பண்ணிவிடுங்க. பாருங்க, இந்த மாதிரி பாதியாக வந்து கட் பண்ணி வச்சுருங்க. இந்த பாருங்க, கட் பண்ணிவிட்டு நான் எப்படி எடுக்கணும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த பாருங்க, இந்த டீஸ்பூன் எடுத்து இந்த பாருங்க, இப்படி உள்ள இருக்க சதையை மட்டும் நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு நான் எல்லா மாம்பழையும் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் நம்ம தோல் இல்லாத நல்லா கட் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா வந்து இதாக வந்து இது கிரேவியாக அரைச்சிக்கலாம். நம்ம நல்லா மேங்கோ வந்து பியூரியாக அரைச்சிட்டோம் பாருங்கள். நல்லா வந்து தாங்க அந்த ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த பாருங்கள், அப்படியே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே இருக்கட்டும். இது ஒரு பக்கமாக இருக்கும். இது இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம போலிக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த கப்பால் அளக்கிறேனோ அதே கப்பில் நீங்களும் அளந்து எடுத்துங்க. நான் ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு, கரெக்டாக அளவோடு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் ட சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வந்து நல்லா மாதிரியாக கரெக்டாக வந்து நம்ம வந்து சப்பாத்தி மாவு லெவலுக்கு இது பண்ணிட்டோம். இது அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பை பார்க்கலாம். அப்படியே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடிடுங்க. அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பை பார்க்கலாம். பேனில் வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய்யை விட்டுக்குங்க. இதில் அரை கப்பு வந்து ரவை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மாறணும். இந்த நெய்க்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கணும். இந்த பாருங்க, அரை கப்பு போதும். ரெண்டு மாம்பழம் தானே எடுத்தோம், அரை கப்பு போதும், கரெக்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம வந்து நெய் ஊற்றி நல்லா ரவையை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாம்பழம் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாம்பழத்தை இதில் ஊற்றிடுங்க.
இந்த மாம்பழத்தை ஊற்றி நல்லா கொஞ்சம் அப்படியே இந்த இது ஊற்றி நல்லா கொஞ்சம் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. நல்லா கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. இதை பாருங்க, கட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த நடுவில் வந்து ஒரு ஆஃப் கப்பு, நம்ம ஆஃப் கப்பு தானே நம்ம ரவை எடுத்தோம், அதே ஆஃப் கப்பில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வந்து கலக்குங்க. பாருங்க, சுகர் போட்டு நல்லா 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 கட்டி ஆயிடுச்சு. இதை பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே இது இது கேசரி மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு கப்பு அந்த இது அந்த ஒரு கப்பு பாலை வந்து இதில் ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த கப்பில் நம்ம வந்து மைதா மாவும் கோதுமை மாவும் எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் வந்து ஒரு கப்பு பால் யூஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள் அரைச்சி வச்சிருக்கிறேன். இதை பாருங்க, ஏலக்காய் தூள் இதை அப்படியே போட்டுடலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, கரெக்டாக கட்டி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நீங்கள் தண்ணி இதை எடுத்துடாதீங்க, கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருக்கிற மாதிரி எடுத்துடாதீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் பாருங்க, அல்வா மாதிரி விழணும். இதை பாருங்க, நம்ம கேசரி கிட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விழணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஏலக்காய் தூள் போட்டு ஒரு ஒரு செகண்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிருந்து நம்ம அப்படியே சவு விட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சதை வந்து நம்ம ஒரு ஒரு தட்டில் நம்ம அதை போட்டுடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பாருங்க எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு, சாரி ஃப்ரெண்ட்ஸ் சுடுது, அதனால தான். இந்த பாருங்க, அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வந்து இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே உருண்டை மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இது எதுக்கு தெரியுங்களா, நம்ம வந்து இப்போ நம்ம இது நம்ம அந்த மாவு உருட்டி வச்சிருந்தோம் இல்லைங்களா, ம மைதா மாவும் கோதுமை மாவும், அது உள்ளே வந்து ஸ்டஃபிங் உள்ளே வைக்கிறது இது. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை இது பண்ணுறேன், ரெடி பண்ணுறேன். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாவை உருட்டி அது உள்ளே இந்த ஸ்டஃபிங் வச்சிடலாம். இப்போ இப்போ நம்ம இதே மாதிரி நம்ம பால் மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம இப்போ இது உருட்டி வச்சோம் இல்லைங்களா மாவு, அதை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து கொஞ்சோண்டு மாவு இது இப்படி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா திரும்ப ஒரு வாட்டி வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நல்லா இதை பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இதை பாருங்க, உள்ளே விட்டா கை இது கை உள்ளே விட்டா போகுது பாருங்க, அந்த அளவு நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. கொஞ்சம் மாவு எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இந்த அளவு மாவு எடுத்துக்கங்க. அப்படியே கையால் உருட்டிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, ஒரு ரவுண்டாக உருட்டிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இதை பாருங்க, இதை மாதிரி நம்ம தட்டை ஆக்கிடுங்க. மாவை தட்டை ஆக்கிடுங்க. தட்டையை ஆக்கிட்டு இதை பாருங்க, இது மைதா மாவு, கோதுமை மாவு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது மைதா மாவு. மைதா மாவில் வந்து இதை பாருங்க, அப்படியே உள்ள அப்படியே ரவுண்டாக நம்ம அந்த ஸ்டஃபிங் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டஃபிங் வைக்கிற அளவுக்கு. அதுக்கு தான் நம்ம மைதா மாவு டிக் பண்ணிக்கிறோம். கோதுமை மாவு வேண்டாம், நல்லா மைதா மாவு எடுத்துக்கங்க. உள்ளே நல்லா குழியாக இருக்கிற மாதிரி நம்ம மேங்கோ ஸ்டஃபிங் இருக்கு இல்லைங்களா, அதை உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு இதை பாருங்க, அப்படியே வந்து அப்படியே ஃபுல்லாக மூடிடுங்க, கவர் பண்ணிவிடுங்க.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வந்து இது பண்ணிவிட்டு அப்படியே அந்த கொஞ்சம் மாவு இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து ரவுண்டாக ரவுண்டாக பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதுவுமே தட்டிட்டோம். இதில் கொஞ்சம் மாவு இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து உருட்டிக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டுனா உங்களுக்கு வந்து உருட்டுறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இந்த பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வரும். இந்த பாருங்கள், இதிலே ரவுண்ட் ஷேப் வந்துருச்சு. இதில் வந்து அப்படியே வந்து இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பருப்பு போலியெல்லாம் என்னத்துக்கு, நீங்கள் இதை இதை சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா மாம்பழ சீசன் வந்துருச்சு. மாம்பழ சீசன் எது எது சீசன் வருதோ அது அது ஒன்று ஒன்று வாங்கி நம்ம சாப்பிட்டு பார்த்துடணும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ரவுண்டாக வருது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா? ரவுண்ட் ஷேப் வந்துச்சு பார்த்தீங்களா? அதை பாருங்கள், எவ்வளோ ரவுண்ட் ஷேப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்கள். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். பேன் வச்சுக்கோங்க. பேனை வந்து நம்ம இதை வந்து நம்ம ரெடி ரெடி பண்ணதை வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். வந்து கொஞ்சோண்டு நீங்கள் நெய் விட்டுங்க நெய் விட்டுக்குங்க, இல்லைனா வந்து ஆயில் விட்டாலும் ஆயில் விட்டுக்குங்க. நான் வந்து ஆயில் தான் விட்டுருக்கேன், உங்கள் இஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, நல்லா வந்து மேலே பாருங்க, நல்லா பபுள் இது பாருங்க, நல்லா பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே இந்த மாதிரி எழும்பணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி அடுத்தது போட்டு எடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பரான வந்து ஒரு நைட்டு டின்னர் வந்து மேங்கோ போலி செஞ்சுட்டு இருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முன்னாடி வச்சிருக்க அதுக்கு தகுந்த ஒரு மைனஸ் ஒன்று வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டொமேட்டோ சாஸ் ஒன்று வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம பருப்பு போலியில் இது பருப்பு போலியை சாப்பிட்றத விட அருமையாக இருக்கும். ஏன்னா இப்போ மேங்கோ சீசன் வந்திருக்கு இல்லைங்களா, அதனால் மேங்கோ பழத்தை வச்சு நான் உள்ளே செஞ்சுருக்கிறது இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இதில் நான் பால் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாலை ஊற்றி நம்ம பிசைஞ்சு ரொம்ப நேரம் வந்து அதை ஊற வச்சு நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் வந்து பயங்கர சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் ஒன்றை எடுத்து நான் உங்கள் முன்னாடியே ஓப்பன் பண்ணி அது எப்படி லேயராக வருதுன்னு உங்கள் முன்னாடியே நான் இப்போ காட்டுறேன். உங்கள் கண் குளிர நீங்களே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், நான் இதை உங்கள் முன்னாடி இதை பாருங்கள், லேயர் இதை பாருங்கள், நான் பிரித்து காட்டுறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாருங்கள் லேயர், இதை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு இது பாருங்கள் எவ்வளோ லேயராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள், அப்படியே லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். அப்படியே அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை பாருங்கள், பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பாருங்க, நான் நான் இது உங்கள் முன்னாடியே தான் இதை காட்டுறேன் பாருங்கள். உங்கள் முன்னாடியே இதை பாருங்கள், லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து அப்படியே அருமையாக அது வந்து எல்லாம் வந்துட்டு இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே இதை பாருங்கள், எல்லாமே வந்துட்டு இருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், இதையும் நான் பிரித்து காட்டுறேன். இந்த பாருங்கள், இது பாருங்கள், எல்லாமே இப்படியா இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், அவ்வளோ செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். நீங்கள் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு இது உங்களுக்கு பிடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதையும் நீங்கள் வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல ஒரு சான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து குறைகள் நிறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் உ உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாளைக்கு வந்து சண்டே நேரம், அதுவும் சண்டே நேரம் நாளைக்கு. அதனால் நாளைக்கு வந்து செஞ்சு காட்டுங்க. ஏன்னா இந்த ஃப்ரீயாக இருக்கிற நேரம் தான் இது நீங்கள் செய்ய முடியும். அப்படியே நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக ஒரு தட்டில் வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே மேலே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. இதோட நாளைக்கு நாளைக்கு மார்னிங் சண்டே நல்ல ஒரு புது டிஷ்ஷோட உங்களை சந்திக்க விரும்புகிறேன். ஓகே then, பாய்.